நண்பர்களே, இன்று அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் இரவு பதினோரு மணி பதினெட்டு நிமிடங்கள். மில்லியன் கணக்கான அமெரிக்க ஆர்ப்பாட்டக்காரர்கள் ட்ரம்புக்கு எதிரான நோ கிங்ஸ் பேரணிகளை நடத்தி இருக்கின்றார்கள். என்னன்னா, அரசர் வேண்டாம் என்கின்ற இந்த விஷயம், ஒரு ஒரு ராஜா வேண்டாம் என்கின்ற ஒரு விஷயம். என்ன பிரச்சனை எனில், இதற்கான விளக்கம் என்னவெனில், இப்ப ட்ரம்ப் நினைத்துக் கொண்டிருக்கின்றார், இப்ப சீனாவினுடைய ஜி ஜின்பிங் போல முடிவுகளை எடுக்கக்கூடியதாக இருக்க வேண்டும் தான், அல்லது சவுதி அரேபியாவினுடைய சல்மான் போல, அல்லது இங்கே கட்டாருடைய கிங்ஸ் போல கிங் போல தான் ஒரு முடிவு எடுக்கக்கூடியவராக இருக்க வேண்டும். ஏன் ஆட்களை கேட்டுக்கொண்டு இந்த ஜனநாயக முறையெல்லாம் தேவையில்லை, தான் ஒரு ஒரு முழுமையான ஒரு கிங்காக இருக்க வேண்டும், அரசராக இருக்க வேண்டும் என்று ட்ரம்ப் நினைக்கிறார், விரும்புகிறார். ஆகவே ஜனநாயகம் மற்றும் சீர்திருத்தங்களுக்கு அழைப்பு விடுத்து ட்ரம்பினுடைய கடுமையான தந்திரோபாயங்களை மக்கள் இப்பொழுது கண்டிக்க தொடங்கி இருக்கிறார்கள். ஒவ்வொரு அமெரிக்க மாநிலங்களிலும் பெரும் பெரும் ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்பட்டன. இப்ப எனக்கு பின்னால இருக்கின்ற இந்த காட்சி கூட லட்சக்கணக்கான மக்கள் ஒன்று திரண்டு ஆர்ப்பாட்டங்களை நடத்தி இருக்கின்றார்கள். நோ கிங்ஸ் ஆர்ப்பாட்டம் என்றுதான் இதற்கு பெயர் வைத்திருக்கிறார்கள். நீ ஒரு அரசன் இல்லை, நீ ஒரு சாதாரண மகன்தான், ஜனநாயக நாட்டில் ஒரு ஜனாதிபதி என்பவர் மக்களுக்கு சேவை செய்யக்கூடியவர் தான் என்கின்ற விஷயங்களை இடித்து உரைத்திருக்கிறார்கள். ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினுடைய கடுமையான கொள்கைகள் மீது கோபத்தை வெளிப்படுத்தும் வகையில் அமெரிக்காவின் ஐம்பது மாநிலங்களிலும் நோ கிங்ஸ் போராட்டங்களை நடத்த ஏராளமான மக்கள் வீதிகளிலே இறங்கியிருக்கிறார்கள். குடியரசுக் கட்சியினர் என்ன சொல்கின்றார்கள்? ஹேட் அமெரிக்கா பேரணிகள் என்று கேலி செய்திருக்கிறார்கள். ஆகவே இவ்வாறான சூழ்நிலையில் மக்கள் ட்ரம்பை வெறுக்கிறார்கள். எப்படியோ ட்ரம்ப் தன்னுடைய மாயாஜால வித்தைகளை காட்டி அரசாட்சிக்கு வந்து விட்டார். ஆனால் அவரை எவ்வாறு விரட்டுவது? இப்ப அவர் என்ன சொன்னாருன்னா, கோவிட் நேரம் சொன்ன விஷயங்களை நீங்க கேட்டீங்கன்னா ஞாபகப்படுத்தி பாருங்க. கோவிட் நேரம் சொன்னார், பக்கத்துல விஞ்ஞானிகளை வைத்துக் கொண்டு டாக்டர்ஸ் மாரெல்லாம் வைத்துக் கொண்டு கேட்டார், வெயில போய் நின்றா கோவிட் வந்து மறைஞ்சிடும், இல்லாமல் போய்விடும் தானே டாக்டர் என்ன அப்படி பார்த்து ஒரு சிரிப்பு. அது மட்டுமல்ல, அந்த டாக்டர்ஸ்கள், விஞ்ஞானிகள், ஆராய்ச்சியாளர்களை, அறிவாளிகளை வைத்துக் கொண்டு இந்த ட்ரம்ப் கேட்கின்றார் என்னன்னா, இந்த டாய்லெட் கழுவுற அந்த லிக்விட்டை வந்து செலுத்தினால் இந்த கிருமிகள் எல்லாம் செத்துடும் தானே. உடனடியாக பதற அடித்து அந்த டாய்லெட் கழுவுற லிக்விட் கம்பெனிகள் வந்து உடனடியாக அறிக்கை விட்டனா, ஐயோ அப்படி செய்திடாதீங்க நீங்க என்று சொல்லி. ஆனால் அதுக்கிடையில ஒரு சிலர் இந்த ட்ரம்பினுடைய சொல்லை கேட்டு பலர் ஊசியில ஏத்தி விட்டார்கள்.
கோவிட் போய்விடும் என்று. ஆகவே இவ்வாறான ஒரு மடத்தனமான விஷயங்களை செய்யக்கூடிய ட்ரம்பை ஏன் நாங்கள் ஒரு ஜனாதிபதியாக ஏற்றுக்கொண்டோம் என்று இப்பொழுது மக்கள் பேரணிகளை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். சனிக்கிழமை நியூயார்க்கிலிருந்து லாஸ் ஏஞ்சலிஸ் வரை கிட்டத்தட்ட எவ்வளவு பேர் தெரியுமா? ஏழு மில்லியன் மக்கள் ஆர்ப்பாட்டங்களில் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அமெரிக்காவின் மைய பகுதி முழுவதிலும் சிறிய நகரங்களிலும் புளோரிடாவிலும் உள்ள ட்ரம்பின் வீட்டுக்கு அருகிலும் ஆர்ப்பாட்டங்கள் நடந்திருக்கின்றன. ஜனநாயகம் இப்படித்தான் இருக்கிறது என்று வாஷிங்டன் டிசியில் உள்ள அமெரிக்க தலைநகர் அருகே ஆயிரக்கணக்கானோர் கோஷம் விட்டார்கள். அங்கு சட்டமன்ற பிரச்சனைகளுக்கு மத்தியில் மத்திய அரசு மூன்றாவது வாரமாக முடக்கப்பட்டிருக்கிறது. ஜனநாயகத்தை பாதுகாக்க மக்களை அழைத்த ஒரு வண்ணமயமான பதாதைகள், அதே நேரம் ட்ரம்பினுடைய குடியேற்ற எதிர்ப்பு ஒடுக்குமுறையின் மையத்தில் உள்ள குடியேற்ற சுங்க அமுலாக்க நிறுவனத்தை இந்த அமெரிக்கா ஒழிக்க வேண்டும் என்றும் அந்த மக்கள் கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். எவ்வளவு பேர்? ஏழு மில்லியன் மக்கள் ஒன்று சேர்ந்திருக்கின்றார்கள். குடியரசுக் கட்சியின் கோடீஸ்வரர் வலுவான தந்திரோபாயங்கள் என்று விவரித்ததை ஆர்ப்பாட்டக்காரர்கள் கண்டித்தார்கள். இதில் ஊடகங்கள், அரசியல் எதிரிகள் மற்றும் ஆவணமற்ற குடியேறிகள் மீதான தாக்குதல்கள் மிகப்பெரிய அளவில் ட்ரம்பினுடைய இந்த அரசாட்சியில் கட்டுக்கடங்காமல் இருக்கிறது. லாஸ் ஏஞ்சலிஸில் போராட்டக்காரர்கள் ட்ரம்பை ஒரு டயப்பரில் சித்தரிக்கும் ஒரு பெரிய பலூனை பறக்க விட்டார்கள். அந்த டயப்பர் தெரிந்த பிள்ளைகளுக்கு கட்டுறது, அதை கட்டி பெரிய பலூன்ல பறக்க விட்டிருக்கின்றார்கள். பலர் கொடிகளை பறக்க விட்டிருக்கின்றார்கள். அடுத்தது, இவர் எல்லா நாடுகளிலும் போய் தான் தான் சமாதான தூதுவர், சமாதான தூதுவர் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் என்ன பிரச்சனை என்றால், இவருடைய இந்த ஆயுத விற்பனை மூலமாக மில்லியன் கணக்கான மக்கள் கொல்லப்படுகின்றார்கள். மக்கள் இப்பொழுதுதான் கொஞ்சம் கொஞ்சமாக உணர தொடங்கி இருக்கின்றார்கள். இந்த அரசாங்கங்களை எதிர்ப்பது மற்றும் கொள்ளையடிப்பது, அது கனிம வளங்களை கொள்ளை கொள்ளையடிப்பது மிக முக்கியமான பிரச்சனை. இப்ப ஆஸ்திரேலியா வந்து கனிம வளங்கள், முக்கியமான கனிம வளங்கள், அந்த கனிம வளங்கள் இல்லாடி இந்த சிப் செய்யறது, பிளைட் செய்யறது, முக்கியமான கம்ப்யூட்டர் செய்யறது, இதுக்கு எல்லாவற்றுக்கும் இந்த கனிம வளங்கள் தேவை. ஆகவே அவற்றை பறித்தெடுக்கிறார். பாகிஸ்தான் வந்து சைன் பண்ணி கொடுத்துட்டு, ஆஸ்திரேலியா சைன் பண்ணி கொடுத்து கொண்டிருக்கிறது. ஆகவே இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் புலம்பெயர்ந்தோரை அல்ல, அறியாமையை எதிர்த்து போராடுங்கள் என்று டெக்சாஸின் ஹூஸ்டனில் நடந்த ஒரு போரா போராட்டத்திலே ஒரு பதாகை வைக்கப்பட்டது. புல இப்ப யூகேயிலையும் புலம்பெயர்ந்தோர்களை விரட்டுங்கள் விரட்டுங்கள் என்றுதான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே தவிர அவர்கள் சொல்கின்ற உள்ள உள்ள பிரச்சனைகளை பற்றி போராட்ட போராடுகின்றார்கள் இல்லை என்பதுதான் இவர்களுடைய பிரச்சனை. நியூயார்க்கில் அதிகாரிகள் சொல்லும் பொழுது மிகப்பெரிய போராட்டங்களில் ஒன்றில் ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் கூடியிருந்தார்கள். வாஷிங்டன் டிசியில் கிட்டத்தட்ட எட்டாயிரம் முதல் பத்தாயிரம் வரை இருந்தார்கள். சனிக்கிழமை தொடர்ச்சியாக போராட்டம் நடத்தப்பட்டு வருகிறது. ஏஐ ஒரு ஏஐயில் உருவாக்கப்பட்ட வீடியோக்களை அவர் ஒரு ராஜாவாக சித்தரிக்கும் தொடர்ச்சியான காட்சிகளை அவர் வெளியிட்டார். ட்ரம்ப் சமூக தளத்திலே அவருடைய அவருடைய ட்ரூத் சோசியல் தளத்திலே வெளியிட்டார். ஆகவே அமெரிக்க தலைநகருக்கு வெளியே கூடியிருந்த கூட்டத்தினரிடம் உரையாற்றிய முற்போக்கு செனட்டர் பெர்னி சாண்டர்ஸ் என்ன சொன்னார்? ட்ரம்பின் கீழ் ஜனநாயகம் எதிர்கொள்ளும் ஆபத்துகள் குறித்து எச்சரித்திருக்கின்றார். ஆகவே எங்களுடைய சொந்த கைகளிலும் எங்களுடைய தலையிலும் நாங்களே மண்ணை மண்ணை போட்டுக் கொள்கின்றோம் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். குடியேற்றம் பிரச்சனை, கல்வி பிரச்சனை, பாதுகாப்பு தொடர்பான பிரச்சனைகள் இருக்கின்றன. நோ கிங்ஸ் ஆர்ப்பாட்டங்களுக்காக அமெரிக்காவில் பல நகரங்களில் போராட்டக்காரர்கள் ஒன்று திரண்டார்கள். கிட்டத்தட்ட இரண்டாயிரத்து அறுநூறுக்கும் மேற்பட்ட நிகழ்வுகள் நடந்திருக்கின்றன. எதிர்ப்பை விட தேசபக்தி வேற எதுவும் இல்லை. பாசிசத்தை எதிர்க்க வேண்டும், அதாவது ட்ரம்பினுடைய பாசிசத்தை எதிர்க்க வேண்டும் என்று இசை குழுக்கள் குழுக்கள் அணிவகுப்பு குழுக்கள், கையெழுத்திடக்கூடிய கையெழுத்து வேட்டைகள், நாங்கள் மக்கள் எங்களுக்கு தான் முன்னுரிமை என்கின்ற பதாதைகளை போராட்டக்காரர்கள் தாங்கியிருந்தார்கள். ஆகவே ட்ரம்ப் வெள்ளை மாளிகைக்கு திரும்பியதிலிருந்து நடைபெறும் மூன்றாவது மக்கள் அணி திரட்டல் இதுவாகும். ஆர்ப்பாட்டக்காரர்கள் நியூயார்க் நகரத்தின் டைம்ஸ் சதுக்கம் மற்றும் போஸ்டன் காமன், சிகாகோவின் கிராண்ட் பார்க் மற்றும் நூற்றுக்கணக்கான சிறிய பொது இடங்களை நிரப்பி நிரப்பி வழிந்து போராட்டங்கள் இடம்பெற தொடங்கின. அமெரிக்காவுக்கு வெளியே பேரணிகள் தொடங்கின. இங்கே லண்டனிலேயும் அமெரிக்க தூதரத்துக்கு வெளியே நூற்றுக்கணக்கான எதிர்ப்பாளர்கள் கூடினார்கள். நூற்றுக்கணக்கானவர்கள் மேட்ரிட், பார்சிலோனா போன்ற இடங்களிலும் ஆர்ப்பாட்டங்களை நடத்தி இருக்கிறார்கள். ஆகவே ட்ரம்ப் தன்னை ஒரு ராஜா என்று குறிப்பிட்டிருக்கின்றார். நான் ஒரு ராஜா என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் அவர் சொல்றார் நான் ராஜா அல்ல என்று. ஆனால் அவருடைய செயல்பாடுகள் முழுத்தும் முழுவதும் ராஜா போலத்தான் இருக்கிறது. ஆகவே நோ கிங்ஸ் போராட்டம் தொடர்ச்சியாக வளர்ந்து வரும் எதிர்ப்பு போராட்டம். ஏற்கனவே முந்தைய போராட்டங்கள், இந்த ஆண்டு ஏற்கனவே நடந்த முந்தைய போராட்டங்கள் வசந்த காலத்தில் நடந்தது. எலன் மஸ்கின் வெட்டுக்களுக்கு எலன் மஸ்கை கூப்பிட்டு வச்சு அவர் ஜொப் ஒன்று கொடுத்து கோஸ்ட் குறைக்கிறதுக்கான வேலைகளை செய்து கொண்டிருந்தார். அதுக்கு பிறகு அவராலே முடியாம வெளியில போயிட்டார். ஏனென்றால் அவருடைய கார் கம்பெனிகள் எல்லாம் எரிக்கப்பட்டன. இங்கே ஜெர்மனியில் எரிக்கப்பட்டன, பல இடங்களில் எரிக்கப்பட்டன, கனடாவில் கூட எரிக்கப்பட்டன. ஆகவே தேசபக்தி கொண்ட மக்கள் ஒரு சர்வாதிகாரிக்கு எதிராக போராட வேண்டும் என்று இன்டிவிசிபிள் அமைப்பின் இணை நிறுவனர் எஸ்ரா லெவின் தெரிவித்திருக்கின்றார். ஆகவே தொடர்ச்சியாக இந்த போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. வெள்ளை மாளிகை மாளிகை முதல் கேபிட்டல் ஹில் வரை ஜிஓபி தலைவர்கள் பேரணியில் கலந்து கொண்டார்கள். இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் தொடர்ச்சியாக இந்த போராட்டங்கள் வலுப்பெற்று வருகின்றன. அது மட்டும் இல்லை, கோஸ்ட் ஆஃப் லிவிங் அதிகமாக இருக்கிறது, வாழ்க்கை செலவு அதிகமாக இருக்கிறது, கேஸ் பில் அதிகமாக இருக்கிறது, எலக்ட்ரிசிட்டி பில் அதிகமாக இருக்கிறது, வீட்டு விலை ஏறிவிட்டது. ஆகவே இவ்வாறான சூழ்நிலையில் கூட தொடர்ச்சியாக அவர்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் ட்ரம்பின் கொள்கைகளை இது மாற்றுமா என்றால் மாற்ற மாட்டாது. ஏன்னா அவர் எப்படியோ அவர் ஓட் போட்டு அதிகப்படியான வாக்குகள் பெற்று அவர் வந்து விட்டார். ஆகவே தொடர்ச்சியாக இப்ப ஏற்கனவே பல மில்லியன் மக்கள் கலந்து கொண்டார்கள். இன்னும் மூன்று மில்லியன் மக்கள் தொடர்ச்சியாக இந்த போராட்டங்களில் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். முக்கிய அம்சம் என்னன்னா, ட்ரம்ப் நிர்வாகம் அதன் கொள்கைகளால் மக்கள் துன்புறுத்தப்படுகின்றார்கள். ஆகவே இப்ப என்ன பிரச்சனைனா, ட்ரம்பின் கொள்கைகளை இதை மாற்றப் போவதில்லை என்று பிஷர் குறிப்பிடுகின்றார். ஆனால் ட்ரம்பை எதிர்க்கும் அனைத்து மட்டங்களிலும் தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிகாரிகளை இது தைரியப்படுத்தக்கூடும், ட்ரம்பை எதிர்ப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்கக்கூடும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். ஆகவே தன்னை ஒரு கிங் போல அவர் உருவாகி கொண்டிருக்கிறார், அதை அடித்து நொறுக்க வேண்டும் என்றே இந்த மக்கள் போராட்டங்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அமெரிக்கா முழுவதிலும் லட்சக்கணக்கான மக்கள் இந்த போராட்டங்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக வரும் செய்திகளை நான் உங்களுக்கு தருகின்றேன். நன்றி நண்பர்களே.